அனைவருக்கும் வணக்கம். அதாவது அதிமுகவோட உண்மையான விசுவாசியே நான் தான். இந்த இரட்டை இலை தான் வந்து பார்த்தீங்கன்னா என் வாழ்நாள் முழுக்க நான் வந்து போட்டி போடுற சின்னம். இந்த இரட்டை இலைக்காக நான் உயிரே கொடுப்பேன். இதை பெற்றுத்தந்த நம்ம அம்மையா ஜெயலலிதா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போற்றப்படுவார்கள் அப்படின்னு இந்த வசனம்லாம் பேசுகிறவர் யாருன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான். அவர் இப்போ இன்னொரு வேலையை பார்த்துருக்காரு. இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுக எனக்கு வேணும், இந்த தேர்தல் சின்னத்தை வந்து எனக்கு ஒதுக்குங்க, இப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட்டு, தேர்தல் ஆணையம்னு மனு மேலே மனு போட்டே இருந்தார். இப்போது ஒரு செயல் பண்ணியிருக்காரு. இதை வந்து பார்க்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா என்னடா இவர் சின்ன பிள்ளைத்தனமாக மாறிக்கிட்டே வர்றாரே அப்படி தான் தோணுது. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த தேர்தல், அதாவது இந்த தேர்தல் வரப்போகுது இல்லையா, ரெட்டை சின்னத்தை வந்து நீங்கள் முடக்கியாகணும், எனக்கு கொடுங்க, அப்படி இல்லைன்னா முடக்குங்க அப்படின்னு இந்த சின்ன பிள்ளைங்க சாக்லேட் கேட்பாங்க பாருங்களேன், அந்த மாதிரி வந்து கேட்டுட்ருக்காரு. அவருடைய தகுதி, அவருக்குன்னு ஒரு குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவருக்குன்னு ஒரு தகுதி இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செயல்களால் வந்துட்டு அவர் குறைச்சிக்கிட்டே வர்றாரு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து தோணுது. என்ன தான் இருந்தாலும் இப்போ வந்து அதிமுகவை ஹோல்டு பண்ணுறது, அதிமுகவை பொதுச்செயலாளர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து கையில் கொஞ்சம் தொண்டர்களை வச்சுக்கிட்டு எனக்கு அதிமுக வேணும்னு கேட்டார். இப்போ ரீசெண்டாக கூட சுப்ரீம் கோர்ட் வந்து பார்த்திங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை அதிமுக வந்து அவங்க தான், நீங்கள் கிடையாது, நீங்கள் வந்து அதிமுக கொடி பயன்படுத்தக்கூடாது, அந்த கரை வேஷ்டி பயன்படுத்தக்கூடாது, அந்த லோகோ பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக வார்னிங் போட்டிருந்தாங்க. இவர் அதுக்கு மேலே மாறி மாறி போய் மனுவை கொடுத்துக்கிட்டு கடைசியாக எங்கே வந்து நின்றுச்சு, தேர்தல் சின்னத்தையே நீங்கள் வந்து ரெட்டலை சின்னத்தையே நீங்கள் முடக்கி ஆகணும், முடக்கலை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா முடக்கிருங்க, எனக்கு கொடுங்க, அப்படி இல்லைன்னா முடக்கிருங்க அப்படின்னு பேசுகிறது வந்து சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கக்கூடாது. எனக்கு வந்து நான் ராமநாதபுரத்தில் அதாவது சுயேட்சையாக நான் வந்து போட்டிடுறேன், எனக்கு நீங்கள் வாலி சின்னத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கேட்டிருக்காரு. ரெட்டலை சின்னத்தை எங்கள் வேட்பாளருக்கு தான் நீங்கள் கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. எங்கள் வேட்பாளர் இருக்காங்க ஃபஸ்ட்டு ராமநாதபுரம் அப்படின்னு பிஜேபி கூட நீங்கள் என்ன பண்ணீங்க, சண்டை போட்டு ஒரு 10 சீட், ஒரு 5 சீட்டாக வாங்கியிருக்கணும். ஒரே ஒரு சீட்டை வாங்கி வச்சுக்கிட்டு அவங்க கொடுக்குறத வாங்கிட்டு கேட்டால் அப்படி அவங்க கூட இருந்து அதிமுக மீட்க போகிறாராம். அதை எப்படி மீட்பீங்க நீங்கள்? அவங்க கூட போயிட்டு அவங்களுக்கு யார் சப்போர்ட் வேணுமோ அவங்ககிட்ட போயிட்டே இருப்பாங்க. இவர் ஒருத்தர் போட்டி போடுறாருல, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டையில் கொடுத்துடணுமா? இவ்வளோ பேர் 31 தொகுதியில் போட்டிடுற அதிமுக காரங்களுக்கு அந்த சின்னத்தை ஒதுக்கக்கூடாதான். எப்படி போய்கிட்டு இருக்கு பாருங்களேன் இவருடைய அது வேறு ஒன்றும் இல்லை. இவர் தெளிஞ்சு மேலே வந்துட்டார் அப்படின்னா பெட்டராக இருக்கும். இவங்க கூட சேர்ந்து வந்து ஒர்க் பண்ணார்னா நிஜமாகவே வந்து பார்த்தீங்கன்னா கட்சி நல்லாயிருக்கும், அதிமுக பலம் வாய்ந்த அணியாக மாறும், இல்லை மாற்றுக்கிறதே கிடையாது. தயவு செஞ்சு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது நீங்கள் செய்கிறது எல்லாமே. அப்புறம் இந்த பக்கம் என்னடான்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு ஒரு சீனியர் லீடர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அவரை இவர் கிண்டல் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் 2021 சட்டமன்ற தேர்தலப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செங்கலை காமிச்சு பிரச்சாரம் பண்ணார். ஸோ அது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிச்சு. அதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு திமுகவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு விஷயமாக மாறினதாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க கருதிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ எம்எல்ஏ எம்பிலாம் வேலை பார்த்து தான் எம்கே ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டர் ஆனார். ஆனால் இவர் செங்கலை காமிச்சதுனால தான் ஆனார் அப்படின்னு ஒரு சில குரூப் வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கு. இவர் அதை மனசில் வச்சுக்கிட்டு இந்த வட்டமும் ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்துட்டார். அது கூட ஓகே ஒத்துக்கலாம். இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சசிகலா அம்மா காலில் விழுந்ததை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அவர் அசிங்கப்படுத்துகிற விதமாக பண்ணிக்கிட்டு இருக்கார். இவரை தன்னைத்தானே குறைச்சிக்கிறாரு. இவரை கம்பேர் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளோ சீனியரான ஒரு லீடர். ஸோ அவரை போயிட்டு இவர் கிண்டல் பண்ணி ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அடிக்கடி வந்து திமுக காரங்க தான் சொல்லுவாங்க, பிரதமர் மோடியை பார்த்து, ஏய் நீ என்ன செஞ்சேன்னு சொல்லி ஓட்டு கேள்றா, மற்றவங்களை என்ன செய்யலைன்னு சொல்லி ஓட்டு கேட்காதடா அப்படின்னு வாடா போடான்லாம் பேசுவாங்க பிரதமர் மோடி அவர்களை. ஆனால் இப்போ இவங்க என்ன கேட்குறாங்க, இவங்க என்ன செஞ்சேன்னு சொல்லி ஓட்டு கேட்கறத விட்டுட்டு மற்றவங்க ஃபோட்டோ காமிச்சிட்டு செங்கலை காமிச்சிட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு அதாவது ஓட்டை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அது தப்புனா இதுவும் தப்பு தானே. மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுற தப்பு தான் சொல்கிறாங்களே தவிர தான் என்ன செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓட்டு கேட்க மாட்றாங்க. இப்படி இருக்க இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் போய் பிரதமர் மோடிக்கிட்ட நின்று பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்த்து பல்ல காமிச்சான்னு கேட்குறாரு உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டுறாரு. நீங்கள் போய் நீங்கள் போய் பிரதமரை பார்க்கும்போது பல்ல காமிக்காம எதை காமிச்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு அவர் வயசுக்கு தக்கன பேசாமல் சின்ன பையன்கிட்ட பேசுகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. மாற்றி மாற்றி இந்த ஃபோட்டோவை காமிச்சு ஒரு ஆர்கானிக்கான அரசியல் பண்ணாமல் மற்றவன் என்ன பண்ணுறான், அவன் அந்த ரூம்குள்ளே என்ன பண்ணான், இந்த ரூம்குள்ளே என்ன பண்ணான்னு அந்த விஷயத்தை ஆளை வச்சு எடுத்து வெளி மேடையில் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ரிசல்ட்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ரிசல்ட்டை கண்டிப்பாக பாதிக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஜூன் 4 தமிழ்நாட்டில் கண்டிப்பாக ஒரு கட்சியெலாம் மெஜாரிட்டியாக வர வாய்ப்பே கிடையாது. ஓட்டு பிரிஞ்சு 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 தான் வரப்போகுது. ஸோ யார் அதில் ஒரு சீட் 2 சீட் அதிகமாக ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.